கணநாத அருள் புரிவாய்.
ஆதிகணநாதா அருள் புரிவாய். ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட, ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட ஆதிகணநாதா அருள் புரிவாய். ஓதிவிட்டேன் ஐயா உம்மிடத்தில் நின்று, ஓதிவிட்டேன் ஐயா உம்மிடத்தில் நின்று உன்னதமானதோ
உன்னதமானது
உன்னதமானதோ நன்னிலையை கண்டு, உன்னதமானதோ நன்னிலையை கண்டு ஆதிகணநாதா அருள் புரிவாய். மாதவன்
மாதவன் அம்மா
மாதவன் மருகனே மழைமகள் சுதனே மங்களகர திரு மூத்த சகோதரனே. மாதவன் மருகனே மழைமகள் சுதனே மங்களகர திரு மூத்த சகோதரனே. பாதம் பணிந்து நின்று
பாதமணிந்து
பத்து கூறியோனே, பாதம் பணிந்து நின்று பத்து கூறியோனே பரமசாதகனே
பரமசாதகனே
பரமசாதகனே ஐங்கர பெருமானே, பரமசாதகனே ஐங்கர பெருமானே.
கணநாத அருள்
அருள் புரிவாய். ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட, ஆனந்தம் தரும் நல்ல கானங்களை பாட ஆதிகணநாதா நாதா.
அருள் புரிவாய்.
அருள் புரிவாய். குன்றுதல் குமரா எம் காக்க வரைவா முப்புறம் மறித்த மக்கள் மைந்தா சண்முகா சரவணா பிரணவ தலைகொட்டி சிரவைத்தவா தேவாதி தேவனை தொழித்தவா தேவகுஞ்ச நாயகா திருப்பகுதி வேடவா செந்துகுமரன் அடியாள் நினைவு இருந்த நாள் முதலாக உன்னை நினைத்து மனதில் வைத்து பூஜித்துக் கொண்டிருக்கும் எனக்கு உன்னை என்று விரும்பு முருகா. அருவம் உருவமாய் அனதை படவாகி பிரம்மமாய் பிளம்பதொரு மேனியாகி கருமுறை ஆரம் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகனாய் வந்து உதித்த உலகது கிணங்க என் நாடும் என் நாட்டிலுள்ள மக்களும் எல்லாம் வளம் பெற்று சீரும் சிறப்போடு வாழ உண்மையை நம்பியிருக்கிறேன். முருகா முருகா முருகா.
இங்கே வழியாக நடக்கும் கவிதாஸ்ரீ அவர்களுக்கு விழா கல்வி சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்துகிறார்கள்.
மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டி அவர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்தியம் சிவம் சுந்தரம் ஆ சரவண திருப்புகழ் மந்திரம் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அழகில் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அழகில் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அன்பர் அவருக்கென்று உடல் எடுத்தேன். அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே கன்னி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் பொய்து விட்டான். கன்னி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் பொய்து விட்டான். 12 கண்ணழகில் பார்த்திருந்த பெண்ணழகை
12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை
வள்ளலார் ஆனதினால் பெண்மையை வாழ வைத்தார், பெண்மையை வாழ வைத்தார்.
அழகா முருகனிடல் ஆசை வைத்தே அவன் ஆலயத்தில் அன்பு மலர் சூடி வைத்தே.
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ
மலை மேல் இருப்பவனோ மயில் மீது வருபவனோ
மெய்யுருகம் பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ.
மெய்யுருகி பாட வந்தான் தன்னைத்தான் அருள்பவனோ.
அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே, அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே. ஐயன் கை பட்டவுடன் அழகுக்கு அழகானே, அழகுக்கு அழகானே.
அழகா முருகனிடல் ஆசை வைத்தே
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அவள் உறவுக்கு நீ உயிர் வளர்த்தே
அவன் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர்
அன்பு மலர் சூடி வைத்தே.
கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா என்று நாமத்தை கூறிய போதும் உன்னை பெற்றெடுத்த தாயும் தந்தை வணங்க வேண்டும் என்று சொன்னால் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லி வைத்தார்கள். அந்த மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லி பொழுது ஏன் தெய்வத்தை நாலாவதாக உள்ளடக்கியார்கள் என்று சொன்னால் மாதா பிதா குரு இது மூன்றும் உள்ளடங்கியதான் தெய்வம் என்று சூட்சமமாக முன்னோர்கள் சொல்லி வைத்தது உண்டு. அதனால ரொம்ப நாளைக்கு அப்புறம் அருண் மாமாவை சந்திக்கிறேன் இல்லையா, நீண்ட நாட்களுக்கு பிறகு. மாலைகளிலே வரக்கூடிய மாலை, நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா? இந்த மாலை வாங்கணும்னு தான் வந்தேன்.
ஓ
ஆனா நான் வாங்க வந்த மாலை இதுவாக இருந்தாலும் கூட இன்னும் எனக்கு கிடைக்க வேண்டிய மாலை என்னவென்று சொன்னால் அதுதான் மணமாலை ஆகக்கூடியது. புகழ் மாலை, பாராட்டு மாலை வந்து விட்டது. அது சமயம் எனக்கு கல்யாண மாலை போடணுங்கிற ஆசையோட இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னதாக எம்பெருமான் சிவனை வணங்க வேண்டும் என்று சொன்னால்
5:30 5:30 சொல்லுங்க. 5:30 சொல்லுங்க.
ஆடுகின்றான் நடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
ஆடுகின்றான் தில்லையிலே, அதை பாடவந்தேன் அவள் எல்லையிலே.
எல்லையிலே திங்களுமாட
தூளமும் ஆட,
திங்களுமாட துளமுமாட இருசடை மீது கண்ணியுமாட ஆடுகின்றான் நடி தில்லையிலே. உலகிடம் மாபெரும் மேடையிட்டான், உயிர்களை எல்லாம் ஆட வைத்தான்.
உயிர்களை எல்லாம் ஆட வைத்தான்.
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றார். அம்பலத்தரசன் ஆடுகின்றார்.
ஆடுகின்றான் தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடுகி இந்நாள் வரைக்கும்
ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை.
ஆடுகின்றான் தில்லையிலே.
ஆடுகின்றானே பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிற மனிதனை தாங்கிக் கொண்டான்.
பிரம்படி அவனே வாங்கிக் கொண்டான்.
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ.
ஆடுகின்றான் தில்லையிலே, அதை
பாட வந்தேன்
இல்லையிலே.
திங்களுமாட
சூளமும் ஆட,
திங்களுமாட இருசடை மீது கங்கையும் ஆடு ஆடுகின்றானடி தில்லையிலே. கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா என்று நாமத்தை கூறிய போதும் கூட உன்னை பெற்றெடுத்த தந்தையை வணங்கினாலும் கூட தாயை வணங்க வேண்டும் என்று சொன்னால் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னம்மா?
இல்ல நேத்து வந்து பாத்தீங்கன்னா எங்க போற தெரியுமா போயிருந்தேன் நானு? கடற்கரை பக்கம் போயிருந்தேன்.
ஓ
ஆனா உண்மையிலே கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா நம்ம பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பப்பு டான்ஸ் முடிஞ்சோடனே எல்லாரும் எந்திரிச்சு போயிருவாங்க.
ஆமா.
அது பொம்பளையெல்லாம் சும்மா போறது கிடையாது. விரிச்சிருக்கிற பாய ஒரு சுருட்டு, ஆம்பளைகளுக்கெல்லாம் போட்டிருக்கிற துண்டு ஒரு உதறு. நாங்க என்ன இதை பார்க்கவா வந்தோம்? கட்டி பொடி கட்டி பொடிடா, கண்டதை எல்லாம் கட்டி பொடிடா அப்படிங்கிற காதல் காட்சியை தான் நாங்க பார்க்க வந்தோம். இதுவே ஒரு ஆடலும் பாடலுமா இருந்ததுன்னா, இல்லை ஒரு கரகாட்டமா இருந்ததுன்னா, இந்த இடத்துல ஏதாவது ஒரு பகுதியில் நிக்கிறதுக்காக இடம் இருக்குமா? இருந்திருக்காது. ஏன்னா காலம் கலிகாலமாக கூடியது. கவர்ச்சியையும் காமத்தையும் நோக்கி கொண்டு இந்த காலம் போகிறதுனாலதான் இன்னைக்கு 5 வயது குழந்தையும் கற்பழிக்கக்கூடிய கலிகாலமாக போய் கொண்டிருக்கின்ற வேளையில இவ்வளவு பேர் இருந்து இந்த நாடகத்தை பார்க்கிறேன் என்று சொன்னால் உண்மையிலேயே உங்களுடைய குடும்பங்களுக்கு எந்தவித நோயும் நொடியும் வராமல் இருப்பதற்கு அந்த முருகனுடன் துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிட்டு கொண்டு, ஏன் அப்படின்னா கிராமங்கள்ல இன்னைக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நாடக கலைஞர்களுக்கு அழிவே கிடையாது. ஆனா என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா நல்ல கலைகளை பார்ப்பதற்கு ஆட்கள் தான் யாரும் இருப்பது கிடையாது. இருந்தாலும் கூட யார் இருந்தாலும் இல்லாவிட்டால் நம்ம வந்த வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணுமா இல்லையா? ஏன்னா யாருக்காக வைக்கிறாங்க நாடகம்? இறைவனுக்காக வைக்கக்கூடியது. அதனால அந்த தெய்வம் ஏதாவது ஒரு மூலையிலிருந்து இந்த திருமணத்தை பார்க்கும் என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்திருக்கின்ற வேளையில நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா அருண் மாமா? எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
என்னப்பா?
கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்கேன்.
யார?
யாருங்கிறத நான் சொல்றேன். காரணம் விட 5 வயதிலே அரியா பருவத்திலே பிஞ்சு மனதிலே பக்தியாக இருந்து மெல்ல மெல்ல மாதிரி அது எனக்கு காதலா வந்து நிக்குது. உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயம்தான்.
என்ன?
ஒண்ணு காசு, இன்னொன்னு காதல்.
ஆ.
காதல் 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 இல்லையே சாதல் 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 என்று முன்னோர்கள் எல்லாம் சொல்லி வைத்த போது கூட 5 வயசுல பக்தியோட முருகா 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 முருகான்னு இன்னைக்கு அப்படியே உருகி மருகி போய் அந்த முருகன் என் பக்கத்துல வந்து நிக்க மாட்டாரோ?
ஓ ஓ அப்படியே இழைச்சிட்டீங்களே.
உண்மையில கொஞ்சம் இழைச்சிருக்கீங்க, நீங்க பார்க்கல இல்ல, நல்லது.
ஆ? ஆமா,
இருந்தாலும் கூட இந்த இடத்துல ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணுன்னு ஏன் நடிப்பீங்க? எங்க கிட்ட இருந்ததானே அப்புறம் அங்கிட்டு போனீங்க, அப்படியே பார்க்காத மாதிரியே பண்ணுவீங்க.
அப்படிதான் இருக்கணும்.
கண்ணு காணாம.
அதாவது நடிகன் அப்படின்னா அப்படிதான்.
ஆனா உங்களை மாதிரி ஒரு நடிகரை நான் இப்பதான் பாக்குறேன். இருக்கட்டும், இருந்தாலும் ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடி அம்மாடி,
அடியம்மாடி.
ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
கம்மியா இருக்கு.
போதும், அப்பதான் இடிக்காது. 500 நாள் இடிக்கும், 2000 நாள் இடிக்கும்.
5000 இருக்காது.
வேண்டாம், தேவையில்லை, அதெல்லாம் நமக்கு வேணவே வேணாம்.
சரி சரி. ஏன்?
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஆயிரம் தான் வாங்கி.
இவன் ஆசைப்பட்டு பார்த்தா.